விராட் கோலியின் 973 ரன் சாதனையை தூள் தூளாக்கப் போகும் 5 வீரர்கள். விராட் கோலியின் 2016 IPL சாதனையான 973 ரன்களை இன்னும் யாரும் முறியடிக்கவில்லை. வரவிருக்கும் IPL 2025 சீசனில் இந்த சாதனையை முறியடிக்க சாத்தியமான 5 வீரர்களும் உள்ளனர். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு rcb அணியின் நட்சத்திர வீரர் தான் விராட் கோலி. கடந்த 2016 IPL சீசனில் பல சாதனைகளை படைத்தார். IPL வரலாற்றில் அதிக ரன்கள் மற்றும் அதிக பேட்டிங் சராசரி உட்பட பல சாதனைகள் அவர் முறியடித்தார். 2016 IPL தொடரில் கோலி 16 போட்டிகளில் 4 சதங்கள் மற்றும் 7 அரை சதங்கள் உட்பட 81.8 சராசரியுடன் 973 ரன்களும் குவித்திருந்தார். மேலும் விராட் கோலி இந்த வரலாற்று சாதனையை நிகழ்த்தி 9 வருடங்கள் ஆகிவிட்டன. எந்த ஒரு பேட்ஸ்மேனும் ஒரு IPL சீசனில் அதிக ரன்கள் எடுத்து அவரது சாதனையை நெருங்கவில்லை. இருப்பினும் IPL 2025 நெருங்கி வருவதால் புதிய தலைமுறை வீரர்கள் கோலியினுடைய இந்த சாதனையை முறியடிக்க வாய்ப்புள்ளது. கோலியினுடைய 973 ரன்கள் சாதனையை முறியடிக்கக்கூடிய 5 வீரர்களை பார்க்கலாம். அப்படிதான் குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய கேப்டன் shubhman gill சர்வதேச cricket மற்றும் IPL போட்டிகளில் வேகமாக முன்னேறி வருகிறார். அவர் விராட் கோலியுடைய வாரிசாக கருதப்படுகிறார். 2023 IPL தொடரில் shubhman gill விராட் கோலியுடைய 973 ரன்கள் சாதனையை நெருங்கி 17 போட்டிகளில் 3 சதங்கள் மற்றும் 4 அரை சதங்கள் உட்பட 59.33 சராசரியுடன் 890 ரன்களும் குவித்திருந்தார். கடந்த சீசனில் 25 வயதான gill 12 போட்டிகளில் ஒரு சதம் மற்றும் 2.5 அரை சதங்கள் உட்பட 38.73 சராசரியுடன் 426 ரன்களும் எடுத்தார். shubhman gill கடந்த 5 IPL சீசன்களிலும் தொடர்ந்து சிறப்பாக விளையாடி ஒவ்வொரு சீசன்களிலும் 400 ரன்களுக்கு மேல் குவித்துள்ளார். அவரது நிலைத்தன்மை மற்றும் பெரிய ரன்கள் எடுக்கும் திறமையால் வரவிருக்கும் IPL சீசனில் விராட் கோலியுடைய சாதனையை முறியடிக்கக்கூடிய வீரர்களில் ஒருவராகவும் இருக்கிறார். அடுத்ததாக விராட் கோலியினுடைய 973 ரன்கள் சாதனையை முறியடிக்கக்கூடிய மற்றொரு வீரர் தான் sun risers ஹைதராபாத் அணியினுடைய அதிரடி ஆட்டக்காரர் abishek sharma. கடந்த IPL சீசனில் abishek sharma பேட்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டு 32.26 சராசரியுடன் 204.21 என்ற அற்புதமான ஸ்ட்ரைக் ரேட்டுடன் 3 அரை சதங்கள் உட்பட 484 ரன்களும் குவித்திருந்தார். அவரும் டிராவிஸ் ஹெட்டும் அதிரடியாக விளையாடி கடந்த சீசனில் சிறந்த தொடக்க ஆட்டக்காரர்களாக இருந்தனர். 24 வயதான இவர் கடந்த மாதம் துபாயில் நடந்த இங்கிலாந்திற்கு எதிரான மூன்றாவது t20 போட்டியில் 54 பந்துகளில் 135 ரன்கள் குவித்து 250 ஸ்ட்ரைக் ரேட்டிங்கில் விளையாடி அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். பந்து வீச்சாளர்களை முதல் பந்திலிருந்து தாக்கக்கூடிய திறமையால் abishek sharma இந்த சீசனில் விராட் கோலியினுடைய சாதனையை முறியடிக்கவும் வாய்ப்புள்ளது. அடுத்ததாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய கேப்டன் ruthuraj gaikwad கடந்த சில சீசன்களாக IPL போட்டிகளில் தொடர்ந்து சிறப்பாக விளையாடி வருகிறார். அவர் 2021 IPL தொடரில் 635 ரன்கள் குவித்து ஆரஞ்சு தொப்பியை வென்றார். கடந்த ஆண்டு கேப்டனாக தனது முதல் IPL சீசனில் கெய்க்வாட் 14 போட்டிகளில் ஒரு சதம் மற்றும் 4 அரை சதங்கள் உட்பட 53 சராசரியுடன் 583 ரன்களும் குவித்தார்.
28 வயதான இவர் கடந்த ஆண்டு விஜய் ஹசாரா கோப்பையில் 5 போட்டிகளில் 123 ரன்கள் மட்டுமே எடுத்தார். இருப்பினும் IPL போட்டிகளில் அவர் சிறப்பாக விளையாடியுள்ளார். ruthuraj gaikwad விராட் கோலியுடைய சாதனையை முறியடிக்கக்கூடிய வீரர்களில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். அடுத்ததாக rajasthan royals அணியினுடைய தொடக்க ஆட்டக்காரர் யசஸ்வி jaiswal cricket வரலாற்றில் மிகவும் அதிரடியாக தொடக்க ஆட்டக்காரர்களில் ஒருவராக உருவெடுத்துள்ளார். இடது கை ஆட்டக்காரரான இவர் பந்து வீச்சாளர்களை துணிச்சலாக எதிர்கொள்கிறார். jaiswal 2023 IPL சீசனில் 14 போட்டிகளில் 48.8 சராசரியுடன் ஒரு சதம் மற்றும் 5 அரை சதங்கள் உட்பட 625 ரன்களும் குவித்தார். கடந்த சீசனில் jaiswal 15 போட்டிகளில் ஒரு சதம் மற்றும் அரை சதம் உட்பட 31.7 சராசரியுடன் 435 ரன்களும் எடுத்தார். கடந்த 2 சீசன்களாக 23 வயதான இவர் தொடர்ந்து சிறப்பாக விளையாடி வருகிறார். யசஸ்வி jaiswal தற்பொழுது உலக கிரிக்கெட்டில் சிறப்பான திறமையான பேட்ஸ்மேன்களில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். இவர் IPL 2025 அதிரடியாக விளையாடினால் விராட் கோலியினுடைய சாதனையை முறியடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அடுத்ததாக கடைசியாக பார்க்கும்பொழுது travis head அதிரடியாக விளையாடுவதில் விராட் கோலியுடைய சாதனையை முறியடிக்க வாய்ப்புள்ளது. ஹெட் கடந்த IPL சீசனில் 40.50 சராசரியுடன் மற்றும் 191.55 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஒரு சதம் மற்றும் 4 அரை சதங்கள் உட்பட 567 ரன்களும் குவித்தார். travis head abishek sharmaவுடன் இணைந்து அதிரடியாக விளையாடினார். அவரது அணுகுமுறை மற்றும் சுழற்பந்து மற்றும் வேகப்பந்து வீச்சை ஆதிக்கம் செலுத்தும் திறன் காரணமாக அவர் விராட் கோலியினுடைய 973 ரன்கள் சாதனையை முறியடிக்கக்கூடிய வீரர்களில் ஒருவராகவும் இருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.